Sir நீங்கள் சொல்லுங்கள். ரமேஷ் சார் சொன்னாங்க பாருங்கள், ரமேஷ் சார் வந்து முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது ரமேஷ் சார் வந்து பொருளாதார அடிப்படையில் பேசுகிறாரு.
சரி,
நீங்கள் இது வந்து முழுக்க முழுக்க அரசியலாக தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தை.
எப்படி பார்க்குறீங்க? ஏன்?
trump வந்து பொறுப்பேற்றதிலிருந்தே, இந்தியாவுக்கு மட்டும் இன்றைக்கி நடக்கலை, பொறுப்பேற்றதிலிருந்தே உலக நாடுகள் கிட்டத்தட்ட நூற்றம்பது நாடுகள், நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் தான் ஐநாவில் பட்டியலில் இருக்குது.
சரி சரி,
நூற்றம்பது நாடுகளுக்கு நான் வரி விதிப்பேன்னு ஆரம்பித்து ஒவ்வொன்றா பேசிகிட்டே வந்தார்.
ஒரு டிசென்ட்டான ஆளாக தான் இருக்கார். குழப்பம் வார்த்தை வாய்
ஆமாம், அதாவது அதாவது பதவி ரொம்ப ரொம்ப அதாவது ரொம்ப மலிவாக சொல்லணும்னா, கோமாளி அரண்மனைக்குள்ளே போனால் அரண்மனை சர்க்கஸ் கூட ஆயிரும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் trump இந்த முறை பதவிக்கு வந்ததுலேருந்து அவர் அவர் எப்படி பதவிக்கு வந்தார்னா, அந்த america உலகத்தின் வல்லரசு, உலகத்தின் முதலாளின்ற ஒரு மனப்பான்மையில் இருந்தப்ப பைடனுடைய ஆட்சி காலத்தில் அது பலவீனப்பட்டதாக அமெரிக்க மக்களே நினைக்க ஆரம்பித்தாங்க.
அந்த மாதிரி ஒரு ஆதிக்க அவர் கொஞ்சம் சாஃப்டாக மூவ் பண்ணார்.
சாஃப்டாக மூவ் பண்ணதுனால அப்புறம் நினைக்க ஆரம்பித்தாங்க. அதனால் அதுவும் அது மட்டும் இல்லாமல் இந்தியர்கள் உட்பட பிற நாட்டவர்களால் அமெரிக்க அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பு பறிபோகுது, america பலவீனமாகிட்டே இருக்குது அப்படின்ற பிரச்சாரத்தை முன் வச்சு தான் இவர் trump ஆட்சிக்கே வரார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தான் என்ன பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தோமோ அதை நடைமுறைப்படுத்தணும், அதுக்கான ஒரு ஒரு இதை மக்களுக்கு காட்டணுன்றதுக்காக அவர் இந்த வேலையை செய்கிறார்.
ம் ம்
வந்ததுலேருந்து இன்றைக்கி இந்தியாவுக்கு வரி விதிச்சதில்லை, சீனாவுக்கு முந்நூறு விழுக்காடு வரினார், அப்புறம் அப்படியே பின்வாங்கினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஒவ்வொரு அது அவ்வளவு அரசியல் தான் இது நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி இந்தியர்களை கை விலங்கிட்டு அனுப்புனார் அவர், விமானத்தில் ஏற்றி கை விலங்கிட்டு அனுப்புனார். அங்கே சட்டவிரோதமாக குடியேறியவர்கள்னு சொல்லிட்டு கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு விமானத்தில் வந்தாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அங்கே உள்ள இந் அங்கே உள்ள நண்பர்கள் சொல்கிற கணக்குப்படி கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி ஏழு அஞ்சு, அதாவது ஒன்பதே முக்கால் கோ லட்ச ஒன்பதே முக்கால் கோடி பேர், ஒன்பது அவ்வளோ பேர் அங்கே இந்தியர்கள் இருக்கிறாங்க சட்டவிரோதமாக. ஆனால் இவங்க அனுப்புனது ஒரு சில நூறு பேர் தான் அனுப்புனாங்க. அவங்க அவங்க தான் இன்றைக்கி, அதாவது அமெரிக்கர்கள் அந்த அவன் அந்த கூலி அந்த அவங்களுடைய வேலை உழைப்புக்கான சம்பளத்தை கொடுத்து எதையும் செய்ய முடியாது, வெளிநாட்டுக்காரங்களால் தான் america வாழ்ந்துட்டுருக்கு.
ம் ம்
ஆனாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் தங்கள் நாங்கள் முதலாளி, நாங்கள் பெரிய ஆள், நாங்கள் காட்டணும் அப்படின்ற ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்தின் அடிப்படையில் உலகம் பூரா அவர் விளையாண்டுருக்கார்.
ம் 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 ம்
அவர் நீங்கள் ஒவ்வொரு பதவியேற்றலேருந்து ஜனவரியில் பதவியேற்கிறாரு, இந்த ஆறு மாதத்துக்குள்ளே அவர் பண்ண கூத்துக்கள்லாம் நீங்கள் எவ்வளோ பார்த்துருப்பீங்க.
ம் ம் ம்
ஒவ்வொரு நாட்டுக்கும் சொல்கிறாரு. ஒரு ஒரு நாடு போய் விமானத்தில் ஏற்றி இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அவங்க இறக்க முடியாதுன்னு வரி விதிக்கிறாரு, அப்புறம் அவங்க திருப்பி அனுப்பணுன்னு மாற்றுறாரு.
இப்போ அவருடைய பேச்சு ஒரு நகைச்சுவையாக தான், ஒரு ரெடிகுலஸாக தான், ஒரு ஹியூமரஸாக தான் இருக்க தவிர ஒரு சீரியஸ்னஸாக இல்லை.
இல்லை இல்லை நீங்கள் அவருடைய நாட்டுக்குள்ளேயே எலான் மஸ்க்கு தேர்தலில் அவரோட எப்படி இருந்தார், பெரிய வந்த உடனே அதான்.
இப்போ ரெண்டு பேருக்கும் பெரிய வன்மம்.
அப்போ எந்த அடிப்படையுமே இல்லாமல் வெறுமனே ஒரு விளம்பர விரும்பியாக தான் தோன்றித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது நீங்கள் பொதுவாகவே
சரி, அவர் தான்றோண்டித்தனமாக செயல்பட்டது இருக்கட்டு, நமக்கு வாழ்வாதார பிரச்சனை, நமக்கு கும்பி கொதிக்கிறது, கூழுக்கு வேண்டும், அவனுக்கு வேண்டாம், அது பெருசாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நாம் என்ன செய்யணும்?
நாம் வந்து அப்போ இந்திய அரசு வந்து அதை வன்ம வன்மையாக எதிர்க்கணும். இந்திய அரசு இன்னமும் பேச்சுவார்த்தை இப்போவும் அவர் சொல்லிட்டு அவர் வரி விதிச்சுட்டு நாங்கள் இந்தியாவோடு பேசி கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்திய அரசு இந்த முறையான பதில் சொல்லாமல் இருக்குது.
இப்போ இந்திய அரசு ராஜ்ய ரீதியாக டிஃபென்ஸ் பிளே பண்ணுறாங்களா?
இதுக்கு அப்போ
மற்றவங்க நான் வெளியிருந்து பேசலாம், நெறியாளரா நீங்கள் பேசலாம்.
இவங்க இந்திய அரசு பலவீனமாக இருக்குன்னு நான் கருதுறேன்.
ஆனால் அரசு இல்லை இல்லை சார் தமிழன்பன், அரசியல் அரசாங்கத்தை நடத்துபவர்களுக்குத்தான் அவர்களுக்கு தெரியும் அக்ரெசிவ் பண்ணக்கூடாது.
ஆமாம், ம்,
ஏன்னால் ரெண்டு பேருக்கும் இடையில வர்த்தகம் வந்து நூற்றி நாற்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள்.
ஆமாம்,
அதில் ஒரு சின்ன சுருக்கம். இது தமிழன்பன் சார், எல்லாருக்குமான ஒரு கேள்வி. இப்போ america வுக்கு இந்தியா ஏன் பயப்பட வேண்டும் அப்படின்னா, இன்னைக்கு முதல் எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் america வுக்கு நாம் எண்பத்தி ஏழு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவிற்கு எக்ஸ்போர்ட், அதாவது மொத்தம். குறிப்பாக america வுக்கு நாமல் செய்வது இதில் முக்கியமாக நமக்கு எட்டரை பில்லியன் டாலர் பதிப்பு என்னென்னா, பில்லியனில் ஜெம்மு ஜுவல்லரிஸ் குஜராத்திலிருந்து வருவது தான் அதிகமாக இருக்கிறது. அவர்களுக்கு தான் இப்போ ரொம்ப பெரிய கவலை. இரண்டாவது எட்டு பில்லியனுக்கு ஃபார்மாஸ்டிகல்ஸ் மருத்துவ சம்பந்தமான உபரிப் பொருட்கள், நாலு பில்லியனுக்கு பெட்ரோகெமிக்கல்ஸ், மீதி முப்பத்தி மூன்று பில்லியனுக்கு electronics, garments, I T consultation and along with so many items, agriculture product, dairy product, soya beans, நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இப்போ என்ன சொல்கிறாங்க எக்கனாமிக் டைம்ஸ் அந்த செய்தியினுடைய கீழே, expected U S team will visit India August for further negotiation. அதில் whether the visit leads to any resolution remains to be seen அப்படின்ட்டு வந்துரு கற்ற வந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு ப ஒரு ரீசொல்யூஷன் வர வாய்ப்புண்டா சார்? நீங்களும் சொல்லுங்கள், அவர் சொன்ன முடிச்ச அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் பேச்சுவார்த்தை நடந்தால் தானே தெரியும். பேச்சுவார்த்தை வெளி வெளித்தோற்றத்துக்கான பேச்சுவார்த்தை ஒன்று, அது மறைமுகமாக ஒன்று நடந்துட்டு இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன்.
ஓ, அவர்களுக்குள்ள நாம ஆட்கள் நிறைய போய் போய் பேசிட்டு வராங்க வாராங்க.
ஆமாம், பேசிட்டு வராங்க. நீங்கள் அதாவது நீங்கள் இது எல்லாமே வந்து வெளிப்படையாக மக்களுக்கு அறிவிக்கிறது ஒன்று, உள்ளே நடக்கிறது வேற ஒன்றா தான் பல காலங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுலேயும் அந்த நிகழ்வு நடக்கிறதா நான் நினைக்கிறேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த இருபத்தஞ்சிலேருந்து டிக்ளைன் ஆகுமா? தமிழன்பன் சார்ட்ட கேட்குறேன்.
கண்டிப்பாக அது அது இது trump சொல்கிறது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, நாளைக்கே மாறக்கூடும்.
ஆகும். ம் ம் இந்தோனேஷியா முப்பத்தி ரெண்டில் ஆக்கி பேச்சுவார்த்தை பண்ணி பத்தொம்போது ஆக்கிட்டான்.
ஆமாம்
ஜப்பானும் அதே மாதிரி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஆக்கிட்டான்.
ஆமாம்
வியட்நாம் உன் நாட்டில் ஒன்றுமே போடலை ஐயா, நீ என்னட்ட மட்டும் எக்ஸ்போர்ட் பாட்டுங்கன்னு ஜீரோ ஆக்கி விட்டான்.
ஆமாம். அதனால் இது வந்து நிச்சயமாக மாறக்கூடியது, இது நிலையானது அல்ல.
இப்போ நமக்கு மாறக்கூடிய. சரி சார், நீங்கள் சொல்லுங்கள்.
என்ன அதாவது இருபத்தஞ்சு விழுக்காடு வரின்றதை தாண்டி கூட இன்னொன்று அவர் சொல்கிறாரு trump, Russia விடம் வாங்குறதுக்கு அபராதம்ன்றாரு.
அதுதான் முக்கியம்,
ஒரு நாட்டை பார்த்து ஒரு வ நீங்கள் வலிமையுள்ள நாடு வலிமையுள்ள நாடு நாங்கள் வந்து ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்புன்னெலாம் பேசுகிறவங்க ஒரு நாட்டை பார்த்து வெளிப்படையாக ஒருத்தர் சொல்கிறார், அவர்கிட்ட வாங்கினீங்கன்னா அதுக்கு எனக்கு அபராதம் கட்டுன்னு.
அதுதான் நான் கேட்குறேன். நல்ல பாயிண்ட்,
அதுக்கு என்ன இந்திய அரசு இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்கு?
மோசமான வார்த்தைல.
இந்த அதுக்கு இந்திய அரசு என்ன பதில் சொல்லியிருக்கு இது வரைக்கும்? ஏன்னா இந்திய அரசுக்கிட்ட தப்பு இருக்குது. நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி ஒரே குழுமம், அதுக்கு பிரதிநிதியாக அதுக்கு விளம்பரதாரராக இந்திய பிரதமர் இருக்கிறாருன்னு நான் குற்றம் சொல்கிறேன்.
அதுக்கே america வுக்கு பேசுறதுக்கு குற்றம் சொல்லணும் சார்?
ஆமாம் ஆமாம்
அது நம்ம நாட்டுடைய டொமஸ்டிக் பாலிசியில் அதுக்கே america வுக்கு நாங்கள் பயப்படணும்.
ஆமாம். america america நீதிமன்றத்தில் அந்த ஒரு நபர் மேலே வழக்கு இருக்கு.
சார், அதுக்காக ஒரு தேசத்தை அடகு வைப்பாரா?
தேச வைக்கிறாரு, அதை தான் சொல்றேன் திரும்ப திரும்ப திரும்ப.
என்ன சார் பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க?
ஆமாம், நீங்கள் ஒரு முறை விளையாட்டாக ஒரு பேச்சு இருந்துச்சு, ஜியோ விளம்பரம் பதாகையில் பிரதமர் modi படம் இருந்துச்சு. எல்லாம் கேட்டாங்க, ஒரு பிரதமர் வந்து ஒரு நிறுவனத்தோட இதில் தோன்றலாமான்ட்டு. பிரதமர் தோன்றக்கூடாது, அந்த அந்த நிறுவனத்தின் அந்த குழுமத்தின் ஊழியர் தோன்றலாம் அப்படின்ற விளையாட்டாக ஒரு செய்தி பகிரப்பட்டது. அது உண்மையாகிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நிறுவனத்துக்காக ஒரு நிறுவனத்துக்காக நாட்டையே அடகு வைக்கும் வேலை தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு america சொல்லுது இல்லையா, Russia ட்ட வாங்கக்கூடாது, பாகிஸ்தான்லேருந்து வாங்கணும், வாங்க வேண்டிய நிலை வரும்ன்றதெல்லாம் அது நம்மளை எவ்வளவு மலினப்படுத்துகிற செயல்.
ஆமா, அது ஆமா மட்டம் மட்டமா. பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் என்ன, அவனுடைய இன்றைக்கு வறுமை என்ன,
ஆமாம், இல்லை, இந்தியா இந்தியாவினுடைய மதிப்பை குறைக்கிற செயலா இல்லையா?
ரொம்ப
அதற்கு என்ன எதிர்வினை ஆற்றி இருக்குது இந்திய அரசு இது வரைக்கும்?
ஆட்டணும் இல்லை சார். இப்போ அவர் சொல்றத இப்போ அவர் சார் உடனே நாம பதில் அளிக்கல. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மிஸ்டர் trump நீ
சார் பதில்
வெளியுறவுத்துறை சார், வெளியுறவுத்துறை கொள்கையில இலங்கை இலங்கையை கூட இவங்களால கட்டுப்படுத்த முடியல சார்.
பேசுற தப்பு. ஏன் சார் இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க?
சார் எது நட இலங்கையில
நாங்க
இலங்கையை கூட கட்டுப்படுத்த முடியல.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலில் அறநூறு அறநூறு தமிழ் மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள்.
சீனாக்காரன் எல்லா பொருளும் சீனா பொருள் விற்கிது அங்க
இப்ப ஒருத்தர் மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்கார்.
சார். நீங்க கொல்லப்படுறது இருங்க,
இல்ல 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 இல்ல
நீங்க ஏன் ட்ராக்க வாங்க?
இலங்கையில போய்
நான்
சார், இப்ப மீன்
பாருங்க. நீங்க சொன்ன பால்மா இருக்குல்ல, மொத்தம் எல்லாம் சீன பொருட்களா விற்கிது இலங்கையில.
donald trump பார்க்குறேன், நீங்க மீனவர்கள் ஏன் பேசுறீங்க?
இலங்கை மொத்த சந்தையை சீனா வாங்கி இருக்கிறான். இலங்கை வந்து முழுக்க சீனா கண்ட்ரோல்ல இருக்கு.
சார் அங்க ட்ரையல்லாம் அவனுது
இந்தியா இந்தியா வந்து இன்னும் நண்பர்னு சொல்லுது, போருக்கு ஆயுதம் கொடுக்குது, எல்லாமே பண்ணிட்டு இருக்கு
சார் அங்க பணம் பணம் இருந்துட்டு இருக்காங்க.
நீங்க சொல்லுமா எதுவும்?
சார்.
அதனால.
இல்ல, பதினோரு வருஷம் ஆயிடுச்சு modi அவர்கள் பிரதமராக வந்து பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. என்ன நடந்துட்டா இப்போ பாகிஸ்தான், பலுசிஸ்தான் அந்த இப்போ இந்தியாவில் ஒரு வலிமையான தலைவரும் திறமையான வெளியுறவு கொள்கையும் இருந்திருந்தால் பாகிஸ்தான் போன்ற சீனா, இலங்கை போன்ற நாடுகள்லாம் இந்தியாவை எதிர்த்து பேச முடியாது, எதிரிகளோட கைகோர்க்க முடியாது, நம்மகிட்ட அடிபணிஞ்சிருந்திருக்கணும். இவங்களுடைய வெளியுறவு கொள்கையும் தப்பு, அதனுடைய இது அந்த அறிவே இல்லைன்னு தான் சொல்லணும் இவங்களுக்கு.